பெருமாளுக்கு ஸமர்ப்பிக்காத உணவு நிஷித்தம் என்பதை பற்றி நிறைய பிரமாண வச்சனங்களை கேட்கப் போகிறோம். முதல் வச்சனம் தேசிக பிரபந்தத்திலே ஆகார நியமத்திலே மாலமுது செய்யாமல் வந்தவெல்லாம் என்று, மால் என்று என்றால் திருமால், திருமால் என்றால் மகாவிஷ்ணு. அவர் அமுது செய்யாமல் எந்தெந்த பதார்த்தங்கள் வந்திருக்கின்றனவோ அவை எல்லாமே நிஷித்த பதார்த்தங்கள் தான் என்கிறார். மால் அமுது செய்த பிறகுதான் அந்த பதார்த்தங்களுக்கு ஒரு சுத்தியே வருகிறது. அதற்கு பிறகுதான் நாம் அவற்றை சாப்பிடலாம். பெருமாள் அமுது செய்யாதது எதுவாயினும், அது உயர்ந்த பதார்த்தமாயினும், அது மருத்துவ குணம் உள்ளதாயினும், அது சத்வ குணத்தை வளர்ப்பதென்று சொல்லி இருந்தாலும் பெருமாளுக்கு அமுதை செய்த பிறகுதான் அதை சாப்பிட வேண்டும், செய்யாமல் சாப்பிடக்கூடாது. இன்னொரு விதமாக சொன்னால், நாம் எதை சாப்பிட வேண்டுமானாலும் அது சாதமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. காய்கறி, பழங்கள், பட்சணங்கள் உட்பட எதை சாப்பிட வேண்டுமானாலும் அதை பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணின பிறகுதான் சாப்பிடலாம் என்று இன்றைக்கு விழாவாரியாக நிறைய வச்சனங்களை காட்டி பார்க்க போகிறோம். அதிலே முதல் வச்சனம் பெருமாளே சொல்லுகிற வச்சனம். கிருஷ்ணன் சொல்லுகிறார் மகாபாரதத்திலே ஆஸ்வமேதிக பர்வத்திலே அவருடைய வாக்கியம், யச்சா நிவேதிதம் சர்வம் தத் பிரயத்னேன வர்ஜயேத். எது ச அநிவேதிதம் சர்வம், எது பகவானுக்கு நிவேதன செய்யப்படவில்லையோ அது எல்லாவற்றையும் சர்வத்தையும் பிரயத்னேன வர்ஜயேதி அவசியம் விட்டுவிட வேண்டும். பிரயத்தனம் பண்ணி விட்டுவிட வேண்டும். விடுவதற்கு பிரயத்தனம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் என்ன என்று கேட்டால், நாம் அறியாமல் நம்முடைய கவனக்குறைவாலே கூட அது நம் உணவிலே கலந்து விடாதபடி அதற்கான முன்னேற்பாடுகளை எல்லாம் பண்ணி கொள்ள வேண்டும். அதுதான் பிரயத்தனம். பிரயத்தனம் பண்ணி அனிவேதித்தம் நாம் நம் உணவில் கலக்காதபடி பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஜாக்கிரதையாக இருக்க சொல்கிறார் கிருஷ்ணர். நாம் எது சாப்பிடுவதானாலும் பெருமாள் அமுது செய்ததை மட்டும்தான் சாப்பிடலாம் என்று. அடுத்தது ஒரு வச்சனம், வியாசருடைய வச்சனம். இதற்கு முன் தேசிகருடைய வச்சனத்தை பார்த்தோம், பிறகு கிருஷ்ணருடைய வச்சனத்தை பார்த்தோம், இப்பொழுது வியாச மகர்ஷியினுடைய வச்சனத்தை பார்க்கிறோம். யோ மோகாததவாலஸ்யாத் அகிருத்வா தேவதார்ச்சனம் புங்க்தே சயாதி நரகான் சூகரேஷ்வபி ஜாயதே.
யஹ எவன் ஒருவன் மோகாத்து அறிவு கலக்கத்தினாலோ அதவா ஆலஸ்யாதி சோம்பலினாலோ தேவதா அர்ச்சனம் அகிருத்வா திருவாராதனம் பண்ணாமல் புங்கே சாப்பிட்டு விடுகிறானோ, அந்த கிரகத்திலே இன்னொருவர் திருவாராதனம் பண்ணி பெருமாள் அமுது கண்டருள பண்ணியிருந்தால் அதை சாப்பிடலாம். ஆனால் திருவாராதனமே நிகழாமல் சாப்பிடுவதற்கு போய்விட்டால் ஒருவன், சஹா அந்த பாவியானவன் நரகான் யாதி நரகங்களுக்கு போகிறான் என்று பகுவச்சனம் கூட இருக்கிறது. நரகங்கள் எத்தனையோ இருக்கின்றன. சூகரேஷ்வபி ஜாயதே. பிறகு பன்றி பிறவி கூட இவனுக்கு காத்து கொண்டிருக்கிறது அடுத்த ஜென்மத்திலே.